ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாங்காவை வச்சு தாங்க ஒரு துவையல் செய்ய போகிறோம். மாங்காய் துவையல். நம்ம எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து இந்த மாங்காய் துவையல் செய்ய முடியாது. ஏன்னா மாங்காய் வந்து சீசன் அப்போ தான் வந்து மாங்காய் கிடைக்கும். அப்போ தான் வந்து நம்ம துவையலோ ஊறுகாவோ செஞ்சு சாப்பிட முடியும். இப்போது மாங்காய் சீசனில் இந்த மாங்காவை வச்சு இன்றைக்கி நான் ஒரு துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு பத்து இல்லை பதினஞ்சு பல் பூண்டு வந்து நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கணும், நல்லாவே வதங்கட்டும். அது கூட காஞ்ச மிளகா, வரமிளகா சொல்லுவோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு, உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும், அது வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாங்காய் துவையல் சாதத்து கூட சுத சுட சாதத்து கூட நீங்கள் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப மணமாகவும் இருக்கும். இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம்னு தோணிகிட்டே இருக்கும். செமையாக எம்மியாக இருக்கும். நீங்கள் நான் செய்கிற ஸ்டைலில் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இந்த கலர் வரட்டும். இப்போ எடுத்துடலாம். அடுத்து இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இதையும் வந்து கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே எண்ணெயில் இப்போ நம்ம மாங்காவை சேர்க்க போகிறோம். மாங்காய் வந்து ஒரு மூணு செகண்டு நாலு செகண்டு வந்து வறுத்துக்கலாம். இது கூட இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு செகண்ட் நாலு செகண்ட் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம இப்போ அரைக்க தான் போகிறோம். ஒரு மூணு செகண்ட் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூட நம்ம என்ன வதக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம் வந்து சேர்த்து வதக்க போகிறோம். ஜீரகம் ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இப்போ எல்லாத்தையும் வந்து நான் தட்டில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பூண்டு, வரமிளகா, சீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, மாங்காய் இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்க போகிறோம். மாற்றிக்கிட்டேன். இது கூட தேங்காய் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு துவையல் பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம்.
ஒரு துவையல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே எச்சி ஊறுது பாருங்கள், சாப்பிடணும் போல் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துக்கிட்டு ஆயில் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடாகணுன்னே கடுகு ஜீரகம் சேர்த்து அது பொரி வ பொரிஞ்சு வரட்டும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது கூட நம்ம வரமிளகா கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம துவையில சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாங்காய் துவையல் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுது. இதை சுட சாதத்து கூட போட்டு நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், பிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் பொய் சொல்லலை, உண்மையாகவே சொல்கிறேன். நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த சீசனை விட்டுட்டால் நமக்கு மாங்காய் சீசன் கிடைக்காது. எவ்வளோலாம் அனுபவிச்சுக்க முடியுமோ இந்த மாங்காய் சீசன்லேயே வந்து நம்ம அனுபவித்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sweet AMMU சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, take care.